பத்தொம்போது கிரவுண்ட் இருக்கிற நிலம். ஸோ அந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்டிஸ்ட் சா சார்ந்த விஷயமா இருக்கணும்னு எங்களோட மெயின் குறிக்கோள். முக்கியமாக நான் நாடக அரங்கம் இப்போது வந்து நம்ம சார்ந்த ஒரு நா நாடக அரங்கம் இல்லை. ஸோ அந்த நாடக அரங்கம் அமைச்சு இது ஒரு ஒரு கனவு மாதிரி. இது நாசர் சாரோட கனவு இது. அதாவது நாடக நடிகர்கள் உட்பட மெயின் ஸ்ட்ரீம் நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து நாடகம் போடுற மாதிரி ஒரு ஒரு விஷயம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து நான் தான் சொன்னேன், இந்த நலிந்துன்ற பிரிவே இனிமே இருக்காது. அதுக்கு தான் இந்த புது நிர்வாகம் செயல்படும், உழைக்கும்.
சார், நிதி உதவி, அதாவது நிதி நிதி திட்டத்தை அதிகரிக்கும் வகையில் என்னென்ன மாதிரி திட்டங்களை வைத்திருக்கீங்க? அதாவது கலை விழாவை தாண்டி என்னென்ன விழாக்களை கொண்டு வந்து பண்ண போறோம்?
இல்லை சி கலை விழா முதல்ல நாங்கள் வந்து இப்போ பண்ண போகிறது இல்லைங்க. ஸ்டார் நைட் ஷோ முதல்ல தவிர்க்க போகிறோம். அதுதான் முக்கியமான விஷயம். என்ன மேற்கொண்டு என்ன பண்ண முடியும், அதான் படம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம். எல்லாம் சேர்ந்து நான், கார்த்தி, ஆர்யா, ஜீவா, ரவி எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா ஒரு முடிவு பண்ணோம். அது எப்படி செயல்படுத்த முடியும், எப்படி நடைமுறை செயலுக்கு கொண்டு வர முடியுன்றது தான் இப்போ
அதான் அந்த படத்தின் நிதி முழுவதும் நடிகர் சங்கத்துக்கு கொடுக்குற மாதிரியா இது?
கண்டிப்பாக எல்லாமே யாருமே சம்பளம் வாங்காமல் ஒரு படம் நடிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதுதான் நெக்ஸ்ட்.
சார், இப்போ வந்து பல்வேறு நிர்வாகிகள், முந்தைய நிர்வாகம் சரி, நடிகர் சங்கம் சரி, மக்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் நடிகர் சங்கமானது அதில் கார்கில் நிதியாக இருக்கட்டும், எல்லா விஷயமும். இப்போ வந்து காவேரியில நதிநீர் வந்து தரப்படுவதில் பங்கு பிரச்சனைகள் சொல்லிட்டு இருக்காங்க, கேஸ் நடந்துட்டு இருக்கு, அரசாங்கம் தொடர்ச்சியாக இருக்கு. நடிகர் சங்கம் சார்பாக ஒரு ஒன்று சேர்ந்து காவிரி நதி பெற்றுத் தருவதற்கான விஷயங்கள் ஏதாவது செய்வதற்கான முன்னெச்சரிக்கை?
சார் ஒரே ஒரு விஷயம் சார், ஒரே இல்லை ஒரே ஒரு விஷயம், there will be no politics in Nadigar Sangam. முக்கியமாக நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் members will be part representatives of different political parties. நீங்கள் கேட்குற இஷ்யூ ஆகட்டும், காவேரி இஷ்யூ ஆகட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், பொதுமக்களை பொது ஒரு ஒரு சிட்டிசனாக கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்வேன். ஆனால் நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும் we don't want to bring politics. அதுதான் ப்ளீஸ்.
இல்ல முந்தைய நிர்வாகங்கள் வந்து இல்ல முந்தைய நிர்வாகங்கள் வந்து செய்திருக்காங்க, நீங்களும் கலந்துருக்கீங்க, பல்வேறு விஷயங்கள் செய்திருக்கீங்க. அதே போன்று பொது பிரச்சனைகள் வரும்போது ஒன்று சேர்ந்து செய்வீங்களான்னு கேட்கிறேன்.
அது தவிர்க்கப்படும் சார், அது தவிர்க்கப்படும். அதான் சார், பொது பொது விஷயங்கள் பொறுத்த வரைக்கும், நடிகர் சங்கம் விஷயங்கள் சார்ந்த விஷயங்களாக பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து we will try to do our best. But நான் அதான் சொல்கிறேன், please let let us not bring politics. மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் வந்து அவங்க அவங்களுக்கு வந்து இதை அவங்களோட கவர்னன்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் சொல்கிற அந்த காவேரி பிரச்சனை உட்பட எல்லாமே இருக்குது. நடிகர் சங்கம் அதில் வந்து it's not not necessary to, அதான் மக்கள் பிரச்சனைக்கு ஆதரவு தெரிவிப்போம். நான் மறுபடியும் சொல்கிறேன், why am saying no பாலிடிக்ஸ்ன்ற விஷயம் வந்து நீங்கள் சொன்னீங்களே பழைய இடத்துல பழைய பழைய நிர்வாகத்தில் வந்து நிறைய நிகழ்ச்சியில் போய் க கலந்துக்கிட்டோன்றது.
அதாவது தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் போய் வந்து வ- அதுக்கு குரல் கொடுக்கலாம். ஆனால் நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும் we will we want we don't want politics into the administration. இப்போ நடிகர் சூர்யா வந்து பத்து லட்ச ரூபாய் வந்து ட- கொடுத்துருக்காரு நடிகர் சங்கத்துக்கு. இப்போ நான் தான் சொல்கிறேன், இப்போ இந்த நீங்கள் மறுபடியும் அந்த பொது பொதுமக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து கார்த்தியோ நான் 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 சூர்யாவோ இல்லை என்னோட ஃபவுண்டேஷன் சார்பாவோ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது த அதை தாண்டி நடிகர் சங்கத்துக்கு இப்போ தேவைப்படுற விஷயம், அந்த நலிந்த உறுப்பினர்களுக்கு தேவைப்படுற விஷயம் வந்து இப்போ சூர்யா பண்ணுறது வந்து ஒரு I really sincerely thank him from the bottom my heart as a general secretary. இதுதான் இந்த சப்போர்ட்டுக்காக தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அத்தனை உறுப்பினர்கள் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து செயல்படணும், ஓப்பன் கவர்னன்ஸ் மாதிரி.
சார், இறுதியா ஒரு கேள்வி சார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு வந்து மணிமண்டபம் கட்டுறதுக்கு அரசாங்கம் சார்பாக எடுக்கிறது. முந்தைய நிர்வாகத்துல மண்டபம் சரிப்பட்டு அம்மா செய்தாங்க.
அம்மா அம்மா அறிவிச்சிட்டாங்களே.
இப்போ வந்து அதுக்கு அரசுக்கு ஏதாவது ஒத்துழைப்பு நல்கிற மாதிரி நீங்க ஏதாவது நடிகர் சங்கத்தை முன்னெடுத்து செய்வீங்க?
கண்டிப்பாங்க. ச- சிவாஜி சார் வந்து அவருக்கு மணிமண்டபம் கட்டுறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இத்தனை வருஷம் கட்டாமல் இருக்கிறது வந்து அம்மா அவர்கள் வந்து ட- முன்னுக்கு வந்து அவங்க வந்து ச- கண் கண்டிப்பாக கட்டி தரப்படும்னு சொல்லும் போது முதல்ல சந்தோஷப்பட்டது நாங்கள் தான். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக அந்த ம மணிமண்டபம் கண்டிப்பாக வரும். டெஃபினட்டாக நாங்கள் வந்து என்ன அந்த இடத்துல வந்து எ- ஏதாவது ஒரு சின்ன வேலை, இப்போ ஏதாவது கார்டனிங் வேலை பண்ணணும்னு கூப்பிட்டா கூட நாங்கள் வந்து ட- செயல்படுவோம். ஏன்னா இது எங்களோட வி- அது எங்களுக்கு பெருமைன்னு நாங்கள் பார்க்குறோம். அது வந்து.